நாட ஒரு மேடையானா.
அவள் யாரென்று என காண செய்தாள். கொய்தவள் சிற்பம் செய்து கையில்.
முகம் இது.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட்டாக சில ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணி ரொம்ப ஷார்ட் பண்ணி நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் பண்ண சொல்லிட்டு இதில் வந்து முடிஞ்ச வீடியோ வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த பண்ண பார்த்து அலைட் மோஷன் அப்ளிகேஷன் அதுக்கு ஆப் லிங்க் பார்த்தா கூட இல்லைனா ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவில் பயோவில் வந்து தந்திருப்பேன். உங்கள் டேப்ல ஃபஸ்ட் ஆப் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் செலக்ட் பண்ணி ஓப்பன் ஆப் என்டர்பேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைன் பண்ணால் கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு ஷேர் ஆப்ஷன் பண்ண வந்து மேக் பண்ணியிருப்பேன். இதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் லிங்க் எப்படி நீங்கள் ஃபைண்ட் பண்ண சொல்கிற ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். நீங்கள் வந்து அந்த ஷார்ட் வீடியோ பார்த்து வந்து புக் ஆப்ஷனையும் ஷேர் ஆப்ஷன் ஃபஸ்ட் ஆப் வந்து இம்போர்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக் லேயர். நெக்ஸ்ட் மேலே பார்த்தா இந்த இமேஜில் உங்களுக்கு ஷோ ஆகும். நான் இங்கே ஷோ ஆகும். ஆனால் இம்போர்ட் பண்ண சொல்ல உங்களுக்கு வந்து இமேஜ் எதுவும் ஷோ ஆகுது, எம்டியாக இருக்கும். ஆனால் நீங்கள் எப்படி வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது மட்டும் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஒரு இந்த க்ரீன் கலர் ஆப்பில் வந்து க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா இந்த வீடியோ பார்த்தா ஒரு எடிட் பண்ணுறதுக்கு ஆட் பண்ண போகிற பிக் பார்த்தா நீங்கள் நான் சொல்கிற ரேஷியோ வந்து நீங்கள் வந்து கிராப் பண்ணணும். அது வந்து 4:5 ரேஷியோ செலக்ட் வந்து பண்ணிக்க. செலக்ட் பண்ணி கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் செலக்ட் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த ப்ளஸ் ஐக்கன் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு மீடியான்ற ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணால் உங்கள்கிட்ட இமேஜில் ஷோ ஆகும். இப்போ நீங்கள் எந்த பிக் வந்து ஆட் பண்ண போறீங்களோ அந்த பிக் வந்து சூஸ் பண்ணி இது மாதிரி ஆட் பண்ண சொல்ல பிக் வந்து ஆட் ஆகிடும். ஆல்ரெடி என்னோட பிக் வந்து 4:5 ரேஷியோவாக இருக்க வச்சு ஃபுல்லாக வந்து பிக் வந்து ஆட் ஆகிடுது. நான் அந்த பிக் வந்து மினிமைஸ் பண்ணிடுறேன். அதே உங்களுக்கு சிம்பிளாக ஒரு சமயத்தில் நீங்கள் வந்து பிக் ஆட் பண்ண சைடில் வந்து ஃப்ரேம் சைஸ் வேறு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சைடில் வந்து பிளாக் இருக்கும். அந்த பிளாக் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜ் வந்து சூஸ் பண்ணிவிட்டு மேலே ரைட் சைடு ப்ளஸ் 3 டாட் செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த் நான் பார்த்தா ஃபில் கம்பல்சரியாக சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஃபில்லாக ஃபோட்டோ வந்து ஃபில் ஆகிடும். நெக்ஸ்ட் அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு மோஷன் வந்து போயிட்டு ஜூம் பண்ணுறதோ இல்லை ஃப்ரேம் வந்து சென்டர் பண்ணுறதோ உங்கள் சாய்ஸே கரெக்டாக நீங்கள் வந்து செட் பண்ணிங்க. செட் வந்து பண்ணி முடிச்ச உடனே நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா சரி முதல்ல ஆஃப் பண்ண பட்டன் இருக்கும். மேலே பேக் வந்தீங்கன்னா அது வந்து கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கரண்ட் ஃப்ரேம் எஸ்ஏபின்னு சொல்லிட்டு ஒரு இமேஜ் ஆப்ஷன் போட்டிருக்கும் பாருங்க. அது வந்து செலக்ட் பண்ணால் க்ரீனாக செலக்ட் ஆகும். செலக்ட் ஆகினா எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ண சொல்ல உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு கரெக்டாக நீங்கள் கிரியேட் பண்ண 4:5 ரேஷியோவில் பிக் வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் கேட்க சொல்ல நீங்கள் கிளிக் பண்ண சொல்ல சிம்பிளாக அந்த ரேஷியோவில் வந்து பிக் வந்து சேவ் ஆகும். நெக்ஸ்ட் க்ளோஸ் கொடுத்துட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ண சொல்லும். கீழே பார்த்தீங்கன்னா இமேஜ் சொல்லிட்டு ஒரு 3 லேயர் இருக்குது பாருங்கள். 3 லேயர் 4 லேயர் இருக்குது. இந்த 4 லேயர் இருக்கும். இந்த 4 லேயரையும் நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற 4 லேயர் எல்லா லேயர்லையுமே இந்த ஒரே ஸ்டெப் தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது சொல்லிட்டு ஒன் மெத்தடில் சொல்கிறேன். நீங்கள் வந்து அந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அந்த குரூப் லேயரில் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணுறதா இருக்கும். எப்படின்னா ஃபஸ்ட்டு குரூப் லேயர் கிளிக் பண்ண போகிறீங்க. கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ண சொல்லும். உள்ளே பார்த்தா இமேஜுக்கான ஆப்ஷன் இருக்கும் வந்துருக்கும். இப்போ அந்த இமேஜ் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு ஒரு ஆப்ஷன் பாருங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக இங்கே பார்த்தா இந்த லைனில் பார்த்தா லாஸ்ட் ஸ்டார் போட்டு இருக்கு, பார்த்தா ஸ்டார் போட்டு ஃப்ரேம் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ண சொல்லலாம். உங்கள்கிட்ட இமேஜுக்கான ஃபோல்டர் வந்து கூட்டு போடுவேன். இப்போ மேலே லெஃப்ட் சைடில் அந்த ஏர் ஆப்ஷனுக்கு நேம் போட்டு அந்த ஃபோல்டர் நேம் போட்டு இப்போ அந்த ஏர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கிராப் பண்ணி அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து இமேஜ் கிராப் பண்ணி சேவ் ஆயிடுச்சுல. இப்போ அந்த அலைட் மோஷன் ஃபோல்டர் சூஸ் பண்ண சொல்ல நீங்கள் கிராப் பண்ண பிக்கு டாப்பில் வந்து ஷோ ஆகும். இப்போ அந்த பிக்கை வந்து செலக்ட் பண்ணிட்டு மேலே ரைட் சைடு இருக்க 3 ப்ளஸ் கிளிக் பண்ண சொல்ல அந்த பிக் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். ஆக முடிஞ்சோன்னா சிம்பிளாக நீங்கள் வந்து அந்த பிக்கை வந்து பேக் வந்து செக் பண்ணி பார்க்க சொல்லலாம். பிக் வந்து கரெக்டாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். இதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி மற்ற இருக்கிற எல்லா இந்த குரூப் லேயர்லையுமே அந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இங்கே இமேஜ் சொல்லிட்டு இங்கே 3 4 லேயர் இருக்குது. இந்த 4 லேயர் சிம்பிள் தான். நீங்கள் குரூப் வந்து எடிட் குரூப்லாம் கிளிக் பண்ண தேவையில்ல. டேரெக்டாக இமேஜ் கிளிக் பண்ண போகிறீங்க. கலர் ஃபில்னு சூஸ் பண்ணிங்கன்னா சிம்பிளாக அந்த ஸ்டாருக்கான ஃப்ரேம் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு டேரெக்டாக நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி முடிச்ச உடனே நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 2 லேயருக்கான ஆப்ஷன் இருக்கும். அந்த 2 லேயர்லேயும் நீங்கள் வந்து சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணுங்கள். இல்லைனா இந்த லேயர் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தா செலக்ட் ஆல் லேயர்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ண சொல்லலாம். இந்த 2 லேயர் செலக்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் அந்த சேம் மாதிரி லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு காப்பி 2 லேயர் கிளிக் பண்ண சொல்லலாம். அந்த 2 லேயர் காப்பி வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் பேக் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் மாதிரி லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் 2 லேயர் கிளிக் பண்ண சொன்னால் அந்த 2 லேயர் வந்து ஆட் ஆகிடும். இப்போ நீங்கள் வந்து பேக்ரவுண்டில் வந்து ஒரு லேயர் இருக்குல்ல, அந்த லேயருக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் இப்போ கீழே பார்த்தா ரவுண்ட் ரேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கு பாருங்க, அதை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஒன் சைடு நான் வந்து இது வந்து ஃபுல்லாக கலர் வந்து தூக்கிட்டு இருப்பேன். இந்த நெக்ஸ்ட் ரைட் சைடு இருக்கிற கலர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கலர் வந்து ஷோ ஆகும். நீங்கள் வந்து எந்த கலர் வந்து சூஸ் வந்து பண்ண போறீங்களோ அந்த கலர் நீங்கள் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. பேக்ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணாலும் ஓகே. இல்லை அந்த நிப்பு ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ட்ரெஸ் கலர் வந்து நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே. உங்கள் சாய்ஸ் தான். இந்த பாயிண்ட் அவுட் பண்ண சொல்ல ஆட்டோமேட்டிக்காக பேக்ரவுண்ட் என்ன எந்த ட்ரெஸ் மேலே பாயிண்ட் அவுட் பண்ணீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கலர் வந்து வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஓகே, நீங்கள் கலர் வந்து சூஸ் பண்ணி செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த லேயர் கேப்டன் முதல்ல ஒரு ஆப்ஷன் பாருங்க, அதை சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு இந்த கேமரா ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிவிட்டு சிம்பிளாக நீங்கள் மேலே பார்த்தா சரி லேயர் ஆப்ஷன் பட்டன் இருக்கும், வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரியில் வந்து வீடியோ வந்து சேவ் பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பண்ணி டாடா பாய்.